ஓம் சாந்தி. சிவ பகவானுடைய மகா வாக்கியம். தேதி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. मीठे बच्चे, तुम्हारी ये पढ़ाई सोर्स ऑफ इनकम है. இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய இந்த படிப்பு வருமானத்திற்கான மூலதனம். इस पढ़ाई से इक्कीस जन्मों के लिए कमाई का प्रबंध हो जाता है. இந்த படிப்பின் மூலமாக இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு வருமானத்திற்கான ஏற்பாடு செய்யப்படுகிறது. கேள்வி: முக்தி தாம் மே ஜானா கமாயி ஹே யா காட்டா? முக்தி தாமத்திற்கு செல்வது லாபமா அல்லது நஷ்டமா? பதில்: பக்தோं के लिए ये भी कमाई है, क्योंकि आधा कल्प से शांति शांति मांगते आए हैं. பக்தர்களுக்கு இதுவே வருமானம். ஏனென்றால் அரை கல்பமாக அவங்க சாந்தி சாந்தின்னு யாசிச்சு கொண்டே இருக்காங்க. बहुत मेहनत के बाद भी शांति नहीं मिली. அதிக உழைப்பு செஞ்சும் கூட சாந்தி கிடைக்கல. अब बाप द्वारा शांति मिलती है, अर्थात मुक्ति धाम में जाते हैं तो यह भी आधा कल्प की मेहनत का फल हुआ, इसलिए इसे भी कमाई कहेंगे, घाटा नहीं. இப்போ பாபா மூலமா அவங்களுக்கு சாந்தி கிடைக்குது, அதாவது முக்தி தாமத்துக்கு போறாங்க. அப்போ அரை கல்பத்தினுடைய உழைப்பிற்கான பலன் கிடைத்து விட்டது. ஆகையால இது அவங்கள பொறுத்தளவுக்கு லாபம்தான், நஷ்டம் கிடையாது. தும் பச்சே தோ ஜீவன் முக்தி மே ஜானே கா புருஷாரத் கர்த்தே ஹோ. ஆனா குழந்தைங்களாகிய நீங்க ஜீவன் முக்திக்கு செல்வதற்காக முயற்சித்து கொண்டிருக்கிறீர்கள். துமாரி புத்தி மே அபி சாரே வேர்ல்டு கி ஹிஸ்டரி ஜாகிரபி நாச் ரஹி ஹே. உங்களோட புத்தியில இப்போ முழு உலகத்தோட ஹிஸ்டரி ஜாகிரபி நடனமாடிக்கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி. मीठे मीठे रूहानी बच्चों को रूहानी बाप ने ये तो समझाया है कि रूह ही सब कुछ समझती है. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைங்களுக்கு ஆன்மீக தந்தை இதை புரிய வச்சிருக்கார். ஆத்மாதான் அனைத்தையும் புரிந்து கொள்கிறது. इस समय तुम बच्चों को रूहानी दुनिया में बाप ले जाते हैं. இந்த நேரம் குழந்தைங்களாகிய உங்களை பாபா ஆன்மீக உலகத்துக்கு அழைச்சிட்டு போறார். उनको कहा जाता है रूहानी दैवी दुनिया, इसको कहा जाता है जिस्मानी दुनिया, मनुष्यों की दुनिया. அந்த உலகத்தை ஆன்மீக தேவலோகம்னு சொல்லப்படுது. இந்த உலகம் உலகாய மனிதர்களின் உலகம்.
விராட் ரூப் மே ஜாட் பர் பி சம்ஜானா ஹே. விராட ரூபத்துல மரத்தை பற்றி கூட புரிய வைக்கணும். ஏ ஜாடுக்கா பீஜு ஊப்பர் மே ஹே. இந்த மரத்தோட விதை மேல இருக்கு. ஜாடுக்கா பீஜ் ஹே பாப். மரத்தோட விதை பாபா. ஃபிர் ஜெசா பீஜ் வைசா ஃபல் அர்த்தாத் பத்தே நிக்கல்தா ஹே. பிறகு எப்படி விதையோ அதை போல தான் பழமும் வரும், இலையும் வரும். எபி வண்டர் ஹேனா, இது கூட அதிசயம் இல்லையா? கித்னி சோட்டி சீஸ் கித்னா ஃபல் தேத்தி ஹே. எவ்வளோ சின்ன விதை எத்தனை பழங்களை கொடுக்குது. கித்னா உன்கா ரூப் பதல்தா ஜாத்தா ஹே. எப்படி பாருங்க அதோட ரூபமே மாறிக்கிட்டே இருக்குது. இஸ் மனுஷ்ய சிருஷ்டி ரூபி ஜாடுக்கோ கோய் நை ஜான்தா. அதுபோல இந்த மனித சிருஷ்டி மரத்தை யாரும் தெரிஞ்சுக்கல. இஸ்கோ கஹா ஜாத்தா ஹே கல்ப விருக்ஷ. இதைத்தான் கல்ப விருட்சம்னு சொல்லப்படுது. இஸ்கா பஸ் கீதா மே he வர்ணனை. இதை பற்றி கீதையில மட்டும்தான் வர்ணனை செய்யப்பட்டிருக்கு. துமாரி புத்தி மே पहले पहले किस धर्म का झाड़ होता है, फिर उनमें और धर्मों की वृत्ति कैसी होती है. உங்களோட புத்தியில இருக்குது முதல் முதல்ல எந்த தர்மத்தின் மரம் தோன்றுகிறது, பிறகு அதிலிருந்து மற்ற தர்மங்கள் எப்படி வளர்கிறது. இஸ்கோ கஹா ஜாத்தா ஹே விராட் நாடக். இதைத்தான் விராட நாடகம்னு சொல்லப்படுது. பச்சோं की புத்தி மே சாரா ஜாடு ஹே. குழந்தைங்களோட புத்தியில முழு மரமும் இருக்குது. ஜாடு கி உற்பத்தி கேசி ஹோத்தி ஹே, முக்கிய பாத் ஏ ஹே. இந்த மரம் எப்படி வளர்ச்சி அடையுது அதுதான் முக்கிய விஷயம். தேவி தேவதாவும் கா ஜாட் அபி நெய் ஹே, பாக்கி சப் டால் டாலியா கடி ஹே. தேவி தேவதைகளுடைய மரம் இப்ப இல்லை, ஆனா மற்ற கிளைகள்லாம் இப்போ இருக்குது. விவேகானந்த் और ராமகிருஷ்ண பி தோ படே சன்னியாசி ஹோக்கர் கயே ஹே. பாபா சொல்றாங்க, விவேகானந்தர் ராமகிருஷ்ணர் மிகப்பெரிய இரு சன்னியாசிகள் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. சன்னியாஸ் கி தாக்கத் ராமகிருஷ்ண மே தி. சந்நியாசத்தினுடைய பலம் ராமகிருஷ்ணர் கிட்ட இருந்தது. பாக்கி பக்தி கா சம்ஜானா கர்னா ஏ விவேகானந்த் காத்தா. மற்றபடி பக்தியை பத்தி புரிய வைக்கிறது, பக்தி செய்யறது அது விவேகானந்தருடைய காரியமா இருந்தது. தோனோ கி புஸ்தகே ஹே. ரெண்டு பேருடைய புத்தகங்களும் இருக்குது. புஸ்தக் ஜப் லிக்தே ஹே தோ ஏகாக்கிரசித் ஹோ பேட் லிக்தே ஹே. ஒரு புத்தகம் எழுதுறாங்கன்னா ரொம்ப ஏகாக்கிரமா கவனமா உட்காந்து எழுதுவாங்க. रामकृष्ण जब अपनी बायोग्राफी बैठ लिखते थे तो शिष्य को भी कहा तुम जाकर दूर बैठो. ராமகிருஷ்ணர் தன்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை எப்போ எழுதினாரோ அப்ப தன்னுடைய சிஷ்யன் கிட்ட என்ன சொன்னாராம், நீ தூரமா போய் உட்காந்துருன்னு சொல்லிட்டாராம். தா போத் தீக்கா கடா சன்னியாசி நாம் பி போத்தே. ஆனா அவர் ரொம்ப தீவிரமான அதே நேரத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டான சன்னியாசியா இருந்தாரு. ஆனா அவருக்கு பெயரும் பிரபலமா இருந்தது. பாப் ஐசா நஹீ கேத்தே கி ஸ்திரீ கோ மா கஹோ. பாபா அப்படி ஒன்றும் நமக்கு சொல்லி கொடுக்கல, மனைவியை போய் அம்மான்னு சொல்லுங்கன்னு சொல்லி கொடுக்கல. பாப் தோ கேத்தே ஹே உன்கோ பி ஆத்மா சம்ஜோ. பாபா என்ன சொல்றாரு, உங்க மனைவியை கூட ஆத்மான்னு பாருங்கன்னு தான் சொல்றார். ஆத்மா தோ சப் பாயி பாயி ஹே. ஆத்மாக்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரர்கள். சன்னியாசியோं की बात अलग है, उसने स्त्री को माँ समझा. ஆனா சன்னியாசிகளுடைய விஷயமே தனிப்பட்டது. அவங்க மனைவியை கூட தாயா கருதுனாங்க. மா கி பேட் படாய் கி ஹே, ஏன்னா தாய் தான் உயர்ந்தவள்னு சொல்லப்படுது. ये ज्ञान का रास्ता है, வைராகிய கி பாத் அலக் ஹே. ஆனா இது ஞான மார்க்கம், வைராகிய மார்க்கம் வேற. வைராகியமே ஆக்கர் ஸ்திரீ கோ மா சம்ஜா. அவங்க என்ன பண்ணாங்க, வைராகியத்துல வந்துதான் மனைவிய அம்மான்னு நினைச்சுக்கிட்டாங்க. மாதா அக்ஷர்மே கிரிமினலை நெய் ஹோகி. ஏன்னா தாய் என்ற வார்த்தை வர்றப்ப அங்க தீய பார்வை வராது. பஹன் மே பி கிரிமினல் திருஷ்டி ஜா சக்தி ஹே, மாதா மே கபி கராப் கயாலத் நஹி ஜாயங்கே. சகோதரின்றப்ப கூட கிரிமினல் பார்வை வந்துருது, ஆனா தாய் அப்படின்றப்ப கெட்ட எண்ணங்களே வராது. பாப் கி பச்சி மே பி கிரிமினல் திருஷ்டி ஜா சக்தி ஹே, மா மே கபி நெய் ஜாயகி. அதே போல ஒரு அப்பாவுக்கு தன்னோட பெண் குழந்தை மேல கூட தீய பார்வை போயிடுமா, ஆனா தாய் மேல தீய பார்வை வராது. சன்னியாசி ஸ்திரீ கோ மா சமஜ்னே லகா. ஆகையால தான் சன்னியாசிகள் தன்னுடைய மனைவியை கூட தாயா பார்த்தாங்க. உஸ்கே லியே ஐசா நஹீ கேத்தே கி துனியா கேசே சலேகி, पैदाइश கைசி ஹோகி. ஆனா அவங்கள பார்த்து சன்னியாசிகளை பார்த்து உலகத்துல யாரும் கேட்கல, இப்படியே இருந்தா உலகம் எப்படி இயங்கும், ஜனத்தொகை எப்படி உருவாகும், ஜனனம் எப்படி ஆகும் அப்படின்னு அவங்கள பார்த்து மட்டும் யாரும் கேட்கல. ஓ தோ ஏக்கோ வைராகிய ஆயா மா கேதியா. ஒரே ஒருத்தருக்கு முதல்ல வைராகியம் வந்தது, அம்மான்னு சொல்லிட்டார். உன்கி மகிமா தேக்கோ கித்னி ஹே. பிறகு பாருங்க அவருக்கு எவ்வளோ புகழ் கிடைச்சது. यहाँ बहन भाई कहने से भी बहुतों की दृष्टि जाती है, इसलिए बाबा कहते हैं பாய் பாய் சம்ஜோ. இங்க சகோதரன் சகோதரின்னு சொன்னா கூட சில பேருக்கு பார்வை தவறா போயிடுது. ஆகையால தான் பாபா என்ன சொல்றாரு, சகோதரா சகோதரா, ஏஹே கியான் கி பாத். இதுதான் ஞானத்திற்கான விஷயம். அச்சா, நல்லது. தாரணைக்கான சாரம், इस पतित चीची दुनिया से बेहद का वैराग्य रख आत्मा को पावन बनाने का पूरा पूरा पुरुषार्थ करना है. இந்த பதீத்தமான சீச்சியான உலகத்திலிருந்து எல்லையற்ற வைராகியம் வைத்து ஆத்மாவை பாவனமாக்குவதற்கு முழுமையிலும் முழுமையான புருஷார்த்தம் செய்யுங்கள். ஏக் பாப் கி he Kashish May ரெனா ஹை. ஒரு பாபாவுடைய கவர்ச்சியிலே இருக்கணும். ஞான் கி தாரணா சே அப்னி பேட்டரி பர்னி ஹே. ஞானத்தின் தாரணை மூலம் உங்களுடைய பேட்டரியை நிரப்பிக் கொள்ளுங்கள். ஞான் ரத்னோ சே ஸ்வயம் கோ தன்வான் பனானா. ஞான ரத்தினங்களால் தன்னை செல்வந்தராக்கிக் கொள்ளுங்கள்.
அபி கமாய் கா சமய ஹே, இஸ்லே காட்டே சே பச்னா ஹை. இப்போது வருமானத்திற்கான நேரம், எனவே நஷ்டத்திலிருந்து தப்பிக்க வேண்டும். वरदान, ज्ञान रत्नों को धारण कर व्यर्थ को समाप्त करने वाले ஹோலி ஹன்ஸ் பவ. ஞான ரத்தினங்களை தாரணை செய்து வீணானதை சமாப்தி செய்யக்கூடிய தூய அன்னப்பறவை பவ. होली हंस की दो विशेषताएं, एक है ज्ञान रतन चूगना और दूसरा निर्णय शक्ति द्वारा दूध और पानी को अलग करना. அன்னப்பறவைக்கு ரெண்டு சிறப்பு அம்சம் இருக்கும். ஒன்று ஞான ரத்தினங்களை மட்டும் கிரகிக்கிறது, மற்றொன்று தீர்மானிக்கும் சக்தி மூலமா பாலையும் தண்ணியையும் தனியா பிரிச்சு எடுக்கிறது. தூத் और पानी का अर्थ है समर्थ और व्यर्थ का निर्णय. பால் மற்றும் தண்ணீர்னா இந்த இடத்துல என்ன அர்த்தம்? வீணானது பயனுள்ளது, இதுதான் அது. இதை தீர்மானிப்பது. व्यर्थ को पानी के समान कहते और समर्थ को दूध समान. வீணானது தான் தண்ணி, பயனுள்ளதுங்கிறது பாலுக்கு சமம். தோ வியர்த்து கோ சமாப்து கர்னா அர்த்தாத் ஹோலி ஹன்ஸ் பன்னா. அப்ப வீணானதை சமாப்தி செய்யறது தான் தூய அன்னப்பறவை ஆகுவது. ஹர் சமய புத்தி மே கியான் ரத்தன் சல்தா ரஹே. ஒவ்வொரு நேரமும் புத்தியில ஞான ரத்தனங்களே ஓடிட்டு இருக்கணும். மனன் சல்தா ரஹே, ஆழமான சிந்தனை இருக்கணும். தோ ரத்னோ சே பர்பூர் ஹோ ஜாயேங்கே. அப்ப ரத்தனங்களால பர்பூர் நிறைக்கப்பட்டு விடுவீர்கள். ஸ்லோகன், सदा अपने श्रेष्ठ पोजीशन में स्थित रह, अपोजिशन को समाप्त करने वाले ही விஜயி ஆத்மா ஹே. சதா தன்னுடைய சிரேஷ்ட பொசிஷன், அதாவது தன்னுடைய உயர்ந்த அந்த பதவியில் நிலைத்திருந்து எதிர்ப்புகளை அழிப்பவர்களே விஜயி ஆத்மாக்கள், அதாவது வெற்றியடைந்த ஆத்மாக்கள். இன்றைய அவ்யக்த சமிக்கை, இச்சா மாத்திரம் அவித்யா என்றாலே சம்பூர்ண சக்திசாலியான விதை ரூப ஸ்திதி. எப்போது மாஸ்டர் விதை ரூபமாகின்றீர்களோ அப்போது இலைகளுக்கு பிராப்தியை அனுபவம் செய்ய வைக்க முடியும். அநேக பக்த ஆத்மாக்கள் என்ற இலைகள் காய்ந்து போய்விட்டது, வாடி போய்விட்டது. அதை மீண்டும் தன்னுடைய விதை ரூப ஸ்திதி மூலம் சக்திகளின் தானம் மற்றும் சர்வ பிராப்திகளின் அனுபவத்தை ஏற்படுத்துவதற்கு உங்களுடைய ஸ்திதி இச்சா மாத்திரம் அவித்யாவாக இருக்க வேண்டியது அவசியம். அச்சா, ஓம் சாந்தி.